ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமனார் வந்து ஒரு சமையல் செய்ய செய்ய செய்யின்னு சொல்லிகிட்டே இருந்தார். அதை வந்து ரெண்டு நாளாக செய்யவே இல்லை, இன்றைக்கி தான் செஞ்சுருக்கேன். அது என்ன சமையல் அப்படி செய்ய சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வேறு சடோனுங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து இங்கே வந்து கரண்ட் இல்லவே இல்லை. இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா நாலு மணி. இப்போ தான் வந்து செஞ்சுருக்கிறேன். ஏன்னா இப்போவே செஞ்சுட்டேன்னா இங்கே மழை வர மாதிரி இருக்கறனால ஈவினிங் ஆனால் கரண்ட் கட் ஆயிடுது, இருட்டாக இருக்குது, இருட்டுக்குள்ளே நின்று செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நாலு மணிக்கே செஞ்சுட்டேன். ஏன்னா அவங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு எப்போவுமே ஆறு மணிக்கே சாப்பிட்டு படுத்துக்குவாங்க. அதனால் வந்து நாலு மணிக்கே செஞ்சுட்டேன். ஓகே வாங்க, என்ன சமையல் அப்படி அப்படின்ட்டு பார்க்கலாம். அவர் சொல்லிகிட்டே இருந்த சமையல் பாருங்க, உருளைக்கிழங்கு குருமான்னு சொல்ல முடியாது, உருளைக்கிழங்கும் தக்காளியும் போட்டு செய்வோம்ல, அது ஒரே ஒரு தக்காளி போட்டுருக்குறேன். இதுக்கு வந்து தக்காளி போட மாட்டாங்க, ஆனால் எனக்கு வந்து தக்காளி சுவை பிடிக்கும் அப்படிங்கிறனால ஒன்றே ஒன்று மட்டும் போடுவேன். போட்டு செஞ்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, டேஸ்ட் எப்படி இருக்குமோ தெரியலையே. சைடு வந்தோம்னா பூரி பூரி தான் செய்ய சொன்னாங்க. செஞ்சு ரொம்ப நேரம் ஆனதுனால செஞ்சு ரொம்ப நேரம் ஆனதுனால அது சப்பட்டையாயிடுச்சு. இங்கே பாருங்க, ஆனால் சாஃப்டாக இருக்குது பூரி, சூப்பராக இருக்கும். செஞ்சாச்சு, அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி கத்திரிக்காய் வந்து கடைஞ்சி சாப்பாடு வச்சேன். அதை அவங்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்கங்க. அதனால் வந்து புளி போட்டு கடைஞ்சி வச்சேன். ஆயாவுக்கும் கொடுத்துட்டு மாமனாரோட அம்மாவுக்கும் கொடுத்துட்டு நாங்கள்லாம் சாப்பிட்டோம் காலையில். இப்போ வந்து பூரி செஞ்சாச்சு, குழம்பும் வச்சாச்சு, வேலை முடிஞ்சுச்சு. இந்த சமையல் தான் நைட்டுக்கும் சேர்ந்து செஞ்சாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்களா. அதுதான் இன்றைக்கி தான் இதுதான் சமையல் நைட்டுக்கு. அவங்க ஈவினிங் சாப்பிடுவாங்க, நாங்கள் நைட் சாப்பிடுவோம், அவ்வளோதான். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். Bye friend.